தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித அன்ருகிம் அவருடைய தோழர்களும் இவர்களுடைய நினைவு நாளை இன்று நினைவு கூறுகின்றது. அன்ருகிமும் அவருடைய தோழர்களும் இறைவனுக்காக இரத்தம் சிந்தி மரித்த மறைசாட்சிகளாக எங்கள் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனுக்காக உயிரை கொடுப்பது என்பது இறைவன் கொடுத்த மாபெரும் வரம். இறைவனுக்காக எங்களுடைய இரத்தத்தை சிந்துவது என்பது நாங்கள் இறைவனிடம் பெற்றுக்கொண்ட மாபெரும் கொடை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இறைவனை முழுமையாக பற்றி பிடித்தார்கள், இறைவனில் நம்பிக்கை கொண்டார்கள், இறைவனை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்தார்கள். இதனால் அவருடைய இரத்தம் நிலத்திலே சிந்தப்பட்டது. இறைவனுக்கேற்ற மறை சாட்சிகளாக அவர்கள் உருமாற்றம் பெற்றார்கள். இன்றைய இந்த நாளிலே விதைப்பவன் உவமையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை தடவைகள், எத்தனை முறை இந்த விதைப்பவன் உவமையை வாசித்திருப்போம், தியானித்திருப்போம், சிந்தித்திருப்போம். இதே போன்று எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறை வார்த்தைகளை கேட்டிருப்போம், வாசித்திருப்போம், தியானித்திருப்போம். அதில் ஒரு வார்த்தையேனும் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றதா? எங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றதா? நாங்கள் மாறப்போகின்றோமா? சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனையாகத்தான் இருக்கின்றது. இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், கேட்க செவியுள்ளோர் கேட்க கேட்போம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்போம், மாற்றுவோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவோம், வாழுவோம். ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம். புரட்சி கிறிஸ்தவனாக, புரட்சி கிறிஸ்தவனாக, இறை வார்த்தையோடு வாழுகின்ற கிறிஸ்தவனாக, இறை வார்த்தையோடு வாழுகின்ற கிறிஸ்தவனாக என்னுடைய வாழ்க்கையிலே நான் வாழ வேண்டும். இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வாக்க வேண்டும் இறை வார்த்தையோடு. ஆகவேதான் நாங்கள் இன்றைய இந்த நாளிலே இறை வார்த்தையோடு இறைவனோடு பயணமாகி என்னுடைய வாழ்க்கை இறைவனுக்கேற்ற வகையிலே வாழ இறைவனுடைய பாதையிலே செல்லவும். அன்னை மரி மூலமாக இறை வார்த்தை பணியாளர்களாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.